கனடாவில் உயிரிழந்த தமிழ் குடும்பம் தொடர்பில் போலீசார் வெளியிட்ட தகவல். கனடாவுக்கு விசிட்ட விசாவில் சென்று விபத்தில் பலியான தமிழ் குடும்பம் தொடர்பான வழக்குக்கு ஒத்துழைப்பு வழங்க போலீசார் மறுப்பு தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டின் சென்னையினைச் சேர்ந்த 60 வயதான மணிவண்ணன் சீனிவாச பிள்ளை, 55 வயதான அவரது மனைவியான மகாலட்சுமி அனந்தகிருஷ்ணன் மற்றும் தம்பதியரின் பேரப்பிள்ளையான 3 மாத குழந்தையும் விபத்தில் உயிரிழந்தனர். கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி இடம்பெற்ற விபத்தினை கையாண்ட போலீசார் விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுத்துள்ளதாகவும் உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கனடாவில் உள்ள தனது மகன் கோகுல்நாத், மருமகள் அஸ்விதா ஜவஹர் மற்றும் பேரனான 3 மாத குழந்தை ஆதித்யா விவான் ஆகியோரை பார்ப்பதற்காக கனடா சென்றிருந்த நிலையில் விபத்துக்கு முகம் கொடுத்து உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்து தொடர்பான வழக்கை கனடாவின் சிறப்பு விசாரணை பிரிவு விசாரித்து வருகிறது. அந்த விபத்தில் உயிர் பலிகளுக்கு காரணமான குற்றவாளி மட்டுமின்றி அவரை துரத்திச் சென்ற போலீசாரும் சாலையின் தவறான திசையில் தான் வாகனத்தை ஓட்டிச் சென்றுள்ளார். இந்நிலையில் அந்த விபத்தில் சம்பந்தப்பட்ட 19 போலீசாரை சிறப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். ஆனால் வழக்கில் சம்பந்தப்பட்ட 2 போலீசார் தங்களுடன் பேசவோ விபத்து சம்பந்தப்பட்ட குறிப்புகளை கையளிக்கவோ மறுப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதற்கிடையில் விபத்தில் சிக்கி பலியான குழந்தையான ஆதித்யா விமானின் தாய் அஸ்விதா ஜவாகர் மருத்துவமனையிலிருந்து வெளியேறி வீட்டுக்கு சென்றுள்ளதாகவும் சிறப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.